Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? இந்த ந- இந்த ஆண்டுல தேவன் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார் இல்லையா? உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபது. போன வாரம் முழுக்க பரிபூர்ணத்தை தியானிச்சோம். இந்த வாரம் உண்மை குறித்து தியானிக்க போகிறோம். எந்தெந்த வகையிலாம் இயேசு கிறிஸ்துவுக்கு நான் உண்மையா இருக்கலாம்? இதோ நேற்றைக்கு வேலையில எப்படி உண்மையா இருக்கணும்னு பார்த்தோம். இன்னைக்கு இந்த வேலை கொடுக்கக்கூடிய முதலாளிக்கு, எஜமானனுக்கு, நமக்கு மேல இருக்கிற சீனியர் மேனேஜருக்கு நாம் எப்படி உண்மையா இருக்கணும், எதற்காக உண்மையா இருக்கணும், அதை குறித்து தியானிக்க போகிறோம். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல திருப்பிக் கொள்ளுங்க. அதுல ஒரு ஒரு சம்பவத்தை நான் வாசிக்கிறேன், பைபிள்ல கவனிச்சு பாருங்க. எட்டாம் வசனம், அவனோ தன் எஜமானுடைய மனைவியின் சொல்லுக்கு இணங்காமல் அவளை நோக்கி, இதோ வீட்டிலே என்னிடத்தில் இருக்கிறவைகளில் யாதொன்றை குறித்தும் என் ஆண்டவன் விசாரியாமல் தமக்கு உண்டான எல்லாவற்றையும் என் கையில் ஒப்பித்திருக்கிறார். இந்த சம்பவம் எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு சம்பவம் தான். யார் அப்படின்னா யோசேப்பு. யோசேப்பு இதோ போர்த்திபார் அப்படின்ற எஜமானனுடைய வீட்டுக்குள்ள பணி செய்யும் போது அந்த போர்த்திபாருடைய மனைவி யோசேப்பு மேல இச்சை கொண்டு இதோ யோசேப்பு கிட்ட தவறாய் நடக்க முயற்சி செய்வாங்க, கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த சமயத்துல அவங்க சொல்லுவாங்க, வீட்டுல யாரும் கிடையாது வா அப்படின்னு சொல்லி தவறான நோக்கத்தோடு கூப்பிடும் போது இந்த வார்த்தையை சொல்லுகிறார் யோசேப்பு வாய் திறந்து. என்னன்னா, இந்த வீட்டுல சகல பொருட்களையும் உன்னுடைய கணவர், அதாவது என்னுடைய எஜமானன் போர்த்திபார், என்ன நம்பி நான் உண்மையுள்ளவன்னு சொல்லி என்னை நம்பி கொடுத்திருக்கிறாரு. எப்படி நான் அந்த எஜ என்னுடைய எஜமானுக்கு துரோகம் பண்ணுவேன்? இதுதான் அந்த வசனம். அப்ப என்னைக்குமே ஒண்ணு தெரிந்து கொள்ளுங்க தேவ பிள்ளைகளை, கர்த்தர் நம்மை பார்க்கிறவராய் இருக்கிறார் முதல்ல. ரெண்டாவது, நம்ம செய்யக்கூடிய வேலையில எப்படி உண்மையா இருக்கிறோமோ அதே மாதிரி நமக்கு மேல இருக்கிற எஜமானுக்கு நம்ம உண்மையா இருக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் எஜமானுக்கு உண்மையா இருப்பது கிடையாது, நம்முடைய முதலாளிக்கு உண்மையா இருப்பது கிடையாது. இன்னொரு சில பேர் சொல்லுவாங்க, எவ்வளவு உண்மையா இருந்தாலும் என்ன பிரயோஜனம், அந்த முதலாளி என்ன மாறுறாங்களா என்ன? கர்த்தர் மாற்றுவார். அவங்க மாறல அப்படின்னா அது சாபம், ஆண்டவர் பாத்துக்குவார். அதுக்கு மேல கர்த்தர் ஒருத்தர் இருக்கிறார்ல, நமக்கு மேல ஒருத்தர் இருக்கிறார்ல. ஆனா நம்ம என்ன செய்யணும், வேலையிலையும் நம்ம கூட இருக்கிற எஜமான், நம்ம மேல இருக்கிற சீனியருக்கு நம்ம உண்மையா இருக்கணும். அந்த உண்மைக்கு தான் தேவன் சொல்லுகிறார், பரிபூரணத்தை நான் தர முடியும். இன்னைக்கு உங்க முதலாளி தராரா இல்லையோ, பரிபூரணத்தை தேவன் காண செய்வார். அவரால என்ன வேணாலும் செய்ய முடியும். நீங்க விசுவாசிக்க வேண்டும். அப்ப நம்ம முதலாளிக்கு உண்மையுள்ளவர்களாய் காட்சியளித்தால், மேனேஜருக்கு உண்மையா இருந்தா கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். தயவு செய்து நீங்க மனம் திரும்பணும். இன்னைக்கு நிறைய பேர் இதுல தவறு செய்து கொண்டு, ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்க, என் வியாதியிலிருந்து விடுதலை தாங்க, பலவீனத்துல விடுதலை தாங்கன்னு சொல்லி கேட்கிறோம். எப்படி தேவனால் ஆசீர்வதிக்க முடியும்?
ஆண்டவர் நமக்கு ஒரு வேலை கொடுத்திருக்கிறாருன்னா அவர் தான் எஜமானன் இல்லையா? அவருக்கு கீழ்ப்படிவது போல இந்த உலகத்தில் உள்ள ஒரு எஜமானன் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த எஜமானுக்கும் நம்ம உண்மையா இருந்தா போதும், கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். அதுதான். தயவு செய்து இன்னைக்காச்சும் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, என் வேலையில மாத்திரமில்ல, என்னுடைய எஜமானுக்கு நான் உண்மையா இருப்பேன். இங்க யோசேப்பை பாருங்க, எவ்வளவு உண்மையா இருக்கிறாரு. அந்த இடத்துல ஒரு சம்பவத்தை ஒரு அந்த போர்த்திபாருடைய மனைவி வகுத்து கொடுக்குறாங்க. என்னன்னா, யாழே இல்ல வா. ஆனா இந்த யோசேப்பு செஞ்சிருக்கலாம்ல, தவறுக்கு போயிருக்கலாம்ல. ஆனா தவறுக்கு போகவே இல்லை. ஏன்னா அவர் இந்த எஜமானனுடைய நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணவில்லை. இன்னைக்கு நம்முடைய முதலாளி நம்ம மேல நம்பிக்கை வச்சிருக்கிறாங்கன்னா இந்த நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணக்கூடாது. அப்ப நம்பிக்கை வைக்காத முதலாளிக்கு அதுக்கு மேல ஒரு முதலாளி இருக்கிறார்ல. எப்படியாக இருந்தாலும் ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை பரிபூர்ணத்துல உன்னை ஆசீர்வதிக்கணும்னா வேலையில உண்மையாயிரு. இதோ உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற முதலாளிக்கு நீ உண்மையாயிரு. சிம்பிளா நான் சொல்லி முடிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம உண்மையா இருக்கிற பட்சத்தில், அவங்க உண்மை இல்லாவிட்டால் நம்ம உண்மையா இருந்தோம்னா கர்த்தர் நமக்கு பரிபூர்ணத்தை உண்டாக்குவார், தருவார். செபிக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, ஏதோ எங்கள் சொந்த எஜமானுக்கு நாங்க உண்மையுள்ளா இருக்கணும்னு சொல்லி நீங்க யோசேப்பை வைத்து நீங்க காமிச்சிருக்கிறீங்கப்பா. யோசேப்பு ஆண்டவரே எவ்வளவு பெரிய காரியத்திலையும் உண்மையுள்ளவராய் இருந்தபடினாலதான் பரிபூர்ணத்தை அடைந்தார். அப்படியாகவே நாங்களும் ஆண்டவரே எங்க வாழ்க்கையில பரிபூர்ணத்தை அடைய நீர் தந்திருக்கிற வேலையிலையும் நீர் தந்திருக்கிற ஆண்டவரே எங்களுடைய எஜமானிலையும் ஆண்டவரே உண்மையுள்ளவர்களாய் காட்சியளிக்க எங்களை தாழ்த்துறோம், அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார், பரிபூர்ணத்தை கொடுக்க விரும்புகிறார். உண்மையாயிருங்க. எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.